கதிர்காமம் தேவாலயத்திற்கு பின்னால் உள்ள அரச மரத்தில் ஏறி அட்டகாசம் செய்த நபரொருவர் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் தேசிய நீரியல் வள ஆராய்ச்சி அபிவிருத்தி முகாமைக்கும் பணம் செலுத்தலாம்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குருநாகல் கெபெல்லேவு பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் கதிர்காமம் தேவாலயத்திற்கு பின்னால் உள்ள அரச மரத்தில் ஏறி இரு பேருந்துகளின் சாவிகளை தன்னிடம் தருமாறு கூறியுள்ளார்.
බස් එකේ අත දෙක ගන්න.
කෝ යතුරු කාක් ගාව තියෙන්නේ?
මේ බෝග එල්ල තිබ්බේ.
තිබුණා යතුර.
දුන්නේ නෑ, දැන් මේ අත්තේ මං කර ගැහුවේ.
අර පල්ලෙහා තියෙන්නේ.
කොතේ තියෙන්නේ?
බෑපංග පල්ලෙහාට.
මා ඔය බොරු කියන එක මං දන්නවා.
නෑ නෑ අන්නට තියෙන බහිනවකෝ.
නෑ නෑ, බස් එකේ මට එනකම් බහින්නේ නෑ.
பின்னர் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் இணைந்து மரத்தில் ஏறிய நபரை மீட்டுள்ளனர். இதன்போது குறித்த நபர் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளை தாக்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த நபர் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை காவல் நிலையத்தில் ஒப்படைக்க சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.